நான் தமிழ்நாடு மண்பாண்ட குலாளர் சங்கத்தினுடைய மாநில இணை செயலாளர் என்கின்ற முறையில் என் பெயர் என் நாகராஜ். இன்று தமிழ்நாடு மண்பாண்ட குலாளர் சங்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக ஒன்பதாம் ஆண்டு கல்வி பரிசளிப்பு விழா வெகு சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிந்து நிறைவேற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையின் முறைப்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பத்தாண்டுகளாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற எங்களது கோரிக்கை இன்று வரை பரிசீலனையில் இருந்து வருவதால் உடனடியாக தமிழக அரசாங்கம் எங்களது கோரிக்கையை வெகு விரைவில் சீர சிறை சிறப்பித்து தர வேண்டும் என எல்லோர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற காலத்தில் மண்பாண்ட தொழிலாளர்களுக்காக வழங்குகின்ற மழைக்கால நிவாரண நிதியானது ஐந்தாயிரம் என்பதை முறைப்படுத்தி அந்த சேர்த்து கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் கொடுத்து உதவுமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்வதோடு ஐயாயிரம் கொடுப்பது என்பது மிக குறைந்த தொகை என்பதால் பத்தாயிரமாக உயர்த்தி தர வேண்டும் என இந்த ஒன்பதாம் ஆண்டு கல்வி பரிசளிப்பு விழா கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தமிழக அரசு இந்த மண்பாண்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளான அனைத்து கோரிக்கைகளையும் உடனடியாக செவிசாய்த்து மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு உரிய உரிமைகளை வழங்க வேண்டும். அனைத்து பகுதிகளிலேயும் இருக்கின்ற உழவர் சந்தை, தொகுப்பு வீடு போன்ற பகுதிகளில் மண்பாண்ட தொழிலாளருக்கென்று தொகுப்பு வீட்டில் ஒரு வீடும், அந்த நம்முடைய ரேஷன் கடைகள் போன்ற பகுதி பகுதிகளில் இந்த குலால மக்களுக்காக ஒவ்வொரு இடத்திலே ஒதுக்கித்தர வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த மழைக்கால நிவாரண நிதி வழங்குவதில் இன்னும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் குலத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த மழைக்கால நிவாரண நிதி வழங்க ஏற்பாடு செய்து தர வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். என் பெயர் என் நாகராஜ், தமிழ்நாடு மண்பாண்ட குலாளர் சங்கத்தினுடைய மாநில இணைச் செயலாளர். இப்பொழுது எங்களது மண்பாண்ட குலாளர் சங்கத்தின் சார்பாக கல்வி பள்ளி பள்ளி குழந்தைகளுக்கு படித்த மாணவ மாணவியருக்கு அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியருக்கு கல்வி பரிசளிப்பு விழா வழங்கி கல்வி பரிசு வழங்கி அவர்களை ஊக்குவிக்கின்ற விதமாகவும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் புதிய கிளைகளை உருவாக்கியும் இந்த விழா இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த விழாவின் மூலமாக எல்லா கோரிக்கைகளையும் நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்திருக்கிறோம். எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான கோரிக்கை வைத்ததை உடனடியாக செவிசாய்த்து வருகின்ற மழைக்கால நிவாரண நிதி உடனடியாக வழங்க வேண்டும். அதுவும் பத்தாயிரம் ரூபாயாக வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு மண்பாண்ட குலாளர் சங்கம் இந்த கூட்டத்தின் வாயிலாக மாநில தலைவர் திரு சேம நாராயணன் அவர்கள் இப்பொழுது பிரஸ் மீட்டில் சொன்னது போல, எங்களது மண்பாண்ட குலாளர் சங்கத்துடைய எங்கள் சமுதாய சார்ந்தவர்களுக்கும் இந்த சங்கத்திற்கும் வலுவாக எந்த அரசியல் கட்சிகள் எங்களுக்கு சமுதாயத்திற்கு நல்ல பணிகளை செய்து கொடுத்து எங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்துகிறதோ அந்த கட்சிக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அது எந்த கட்சி எங்களுக்கு சப்போர்ட் பண்றதோ அந்த கட்சிக்கு தான் நாங்கள் ஆதரவளிப்போம், அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்பதை மாநில தலைவர் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.